காரப்பொடி மீன் தான் நம்ம இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காரப்பொடி மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து கடாய் போட்டுட்டு கடலெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலெண்ணெய். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. சாம்பார் வெங்காயம் நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும்னு ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம்னா மிளகா பொடி வந்து சேர்க்க போகிறோம். இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் இப்படி தான் வந்து மிளகா பொடியெல்லாம் தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மிளகா பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூனு, தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துடலாம். இதில் இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிளகா பொடி வந்து கருப்பாய் தீஞ்சு போயிடும். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் வந்து நான் ஒரு தேவையான அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இதில் வந்து நான் மாங்காய் போட போகிறேன். மாங்காய் போட்டு குழம்பு வச்சுன்னா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு முக்காசி வந்து மாங்காய்லாம் வெந்துருச்சுங்க. மாங்காய்லாம் நல்லா முக்காசி வெந்துருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இந்த மாதிரி இந்த டைமில் முக்காசி குழம்பு ரெடியானதுக்கப்புறம் நான் பூண்டு சேர்க்குறேன். இந்த டைமில் சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து பெப்பர் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. பெப்பர் பூண்டு சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மீனை சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட kaarapodi meen kuzhambu ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே பாருங்கள் நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பெப்பர் வச்சு மீன் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த kaarapodi meen kuzhambu மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.